பல குழந்தைகள் பள்ளி வராமல் கடல் தொழிலும் வீடுகளில் பெண் பிள்ளைகள் வீடுகளிலும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நிலை இந்த ஊரில் நம் சமூகத்தில் இருக்கவே கூடாது என்கிற ஒரு நிலையை நாம் முன்னிறுத்தி இந்த பேரணியை நாம் தொடங்குகிறோம். உங்களுக்கு கைகளில் ஒரு சில பதாகைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பிளக்கார்ட்ஸ். அதை நல் உயரமாக பிடித்திருக்க வேண்டும். நீங்கள் யாரும் ஆங்காங்கே வேடிக்கை பார்த்து பேசக்கூடாது. மாறாக நாம் முழக்கங்களை இட்டுக்கொண்டே வருவோம். அந்த முழக்கங்களை மட்டும் நீங்கள் சொல்லிக் கொண்டு வருவது நலம் பயக்கும். படிக்கவை படிக்கவை, சிறார்களை படிக்கவை, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, குழந்தை தொழிலை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, குழந்தை தொழிலை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, குழந்தை தொழிலை தடுத்து நிறுத்து. படிக்கவை படிக்கவை, சிறார்களை படிக்கவை, அனுமதியோம் அனுமதியோம், குழந்தை தொழிலை அனுமதியோம், அனுமதியோம் அனுமதியோம், குழந்தை தொழிலை அனுமதியோம். கல்வி இல்லா கடலோரம் தாழ்ந்து கிடக்குது தெருவோரம், குழந்தைகளின் வருமானம் குடும்பங்களின் அவமானம். தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, குழந்தை தொழிலை தடுத்து நிறுத்து. சீரழிக்கும் தொழில்களில் ரெண்டு இறால் தொழிற்சாலைகளில் அடிமையாக்காதே, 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 அடிமையாக்காதே. சின்னஞ்சிறு குழந்தைகளை சீரழிக்கும் தொழில்களில் நண்டு இறால் தொழிற்சாலைகளில் அடிமையாக்காதே, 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 அடிமையாக்காதே. கால் வயிற்று கஞ்சிக்காக கால் வலிக்க நிற்கிறாங்க சின்னஞ்சிறு குழந்தைகள். கால் வலிக்க கம்பெனிகளில் அடிமையாக நிற்கிறாங்க.
சொல்லு சொல்ல. கல்வியே அறிவுக்கு சொத்து. அக்கறை காட்டு, அக்கறை காட்டு, கல்வி மீது அக்கறை காட்டு, அக்கறை காட்டு, அக்கறை காட்டு, கல்வி மீது அக்கறை காட்டு. பள்ளி எல்லோருக்கும் வருவதற்கு என்ன இருக்கிறது? உரிமை இருக்கிறது. கல்வி உங்கள் உரிமை. இந்த உரிமையை நாம் என்ன செய்யணும்? நிலைநாட்டணும், பாதுகாக்கணும். புரியுதா? அதனால குறைந்தபட்சம் நாம் அனைவரும் 18 வயது வரை கல்வி கற்கணும். அரசு 14 வயதுன்னு உலக அளவுல வைத்திருந்தாலும் கூட 18 வயது வரை நாம் என்ன செய்யணும்? நம்முடைய கல்வியை உறுதிப்படுத்தணும். ஆக எல்லா குழந்தைகளும் 12ஆம் வகுப்பு வரை கட்டாயம் படிக்க வேண்டும். சரிங்களா? அதனால அதை நீங்க மனதில் வைத்து நம்முடைய ஊரில் எல்லா குழந்தைகளும் படிக்க வேண்டும். இப்ப பள்ளி வந்திருக்கக்கூடிய நீங்க எல்லாரும் படிக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் அதிகமாக நம்முடைய குழந்தைகள் வரவில்லை, அவர்களுக்கு ஒரு செய்தியாக நாம் இதை பரப்புரை செய்திருக்கிறோம். கிழமை பள்ளி வராதவர்கள் காவல்துறையிடம் பிடித்து கொடுக்கப்படுவார்கள். சட்டத்துக்கு புறமா இருக்கிறீங்களா இல்லையா? உண்மைதானே? அப்படிதானா? அப்ப நம்முடைய குழந்தைகள் யாரும் என்ன செய்யக்கூடாது? கடினமான தொழிலில் ஈடுபடவே கூடாது. அதான் அதை உங்களையும் உங்களுடைய பெற்றோர்களையும் கைது செய்வதற்கான நடவடிக்கை. இன்னைக்கு காவல்துறையிலிருந்து வர வேண்டியது கடைசி நேரம் வர முடியாம போயிற்று. அதனால சட்டப்படி குழந்தைகள் எந்த தொழிலில் என்ன செய்யக்கூடாது? ஈடுபடவே கூடாது. குழந்தைகளை ஈடுபடுத்துவதும் சட்டப்படி குற்றம். அதுல குறிப்பா கடல் தொழில் போன்ற அபாயகரமான தொழில்களில் 18 வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைகளை ஈடுபடுத்துவது சட்டப்படி சத்தமா சட்டப்படி. அப்ப நீங்க எல்லாரும் கடலுக்கு ஏறுவீங்களா? ஏறுவீங்களா? ஏறவே கூடாது. ஏறுனீங்கன்னா சட்டப்படி குற்றம். நீங்களும் கைது செய்யப்படுவீங்க, உங்களுடைய பெற்றோர்களும் கைது செய்யப்படுவார்கள். சரிதானா? அதனால நம்முடைய தமிழக அரசு அல்லது உலகளாவிய சட்டம் சொல்லுகிறது, 18 வயது வரை அனைத்து குழந்தைகளும் கட்டாயம் படிக்க. சரிதானா? நம்ம எல்லாம் படிப்போமா? படிக்கலாமா? ரைட். அப்ப நம்ம ஒரு எளிய அளவிலான அடையாள பேரணியை நாம் நிறைவு செய்வோம். இதற்கு ஒத்துழைத்த ஆசிரியர்கள், அதற்கு ஏற்பாடு செய்த அனைவர்களுக்கும் இன்னும் உற்சாகமா ஒரு கைத்தட்டு கொடுத்துருவோமா?